Hi friends, welcome to Aroor Revathi's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புரட்டாசி ஸ்பெஷல் பெருமாள் மிளகு வடை எப்படி செய்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது மிளகு வடைக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அதை வந்து தோலோடைய ரொம்ப தோல்லாம் எடுக்கலை, முக்கால்வாசி தோல் அப்படியே தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த தோலோடு தான் நான் ஊற வச்சு அப்படியே தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி சுத்தமாக இருக்க வேணாம். இப்போ இதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ கொர கொரன்னு எடுத்திருக்கேன், தண்ணியே இல்லாமல் இருக்கு இல்லையா. பாருங்கள் உளுந்தெல்லாம் அப்படியே தான் முழுசு முழுசாக இருக்கும். நிறையா உளுந்து ப உளுந்து பார்த்திங்கன்னா முழுசாகவே தான் இருக்கும். அந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப மாவு மாதிரி அரைக்கலை. அடுத்து என்ன பண்ண போகிறோம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு மிளகு இருக்கு இல்லையா, இதில் காரத்துக்கு நம்ம மிளகு மட்டும் தான் சேர்க்க போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. இது மிளகு வடைங்கிறதுனால மிளகு என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து மூணு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சீரகம், சின்ன சீரகம் இருக்குல்ல, அதை வந்து அது ஒரு ரெண்டு ஸ்பூன். இப்போது இது ரெண்டுத்தையுமே வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து இதில் இடிச்சுக்க போகிறேன். இப்போது மிளகும் சீரகமும் பார்த்தீங்க அப்படின்னா கொர கொரப்பாக அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதிலே பார்த்தீங்க அப்படின்னா நான் கல் உப்பையும் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். உங்களுக்கு சால்ட் எவ்வளோ வேணுங்கிறத பார்த்து போட்டுக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா உளுந்து, அந்த உளுந்தோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிளகு, சீரகம், உப்பு இந்த மூணு பவுடரையும் மாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இது நம்ம வடையாக தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன கரண்டி எடுத்திருக்கேன், வடை வந்து மாவு அள்ளுறதுக்காக. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரே கரண்டியாக எடுத்து அதில் அள்ளி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா வடை வந்து ஒரே சைஸாக உங்களுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த மாவை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா பக்கத்தில் ஒரு சின்ன கிண்ணத்தை நான் தலையில் கவுத்து வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் வந்து வாழை இலையோ இல்லைன்னா பட்டர் ஷீட்டை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த மாவை வந்து நான் இதில் வச்சுக்க போகிறேன்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக கரண்டிலே வந்து ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம வந்து மாவு அரைச்ச பதம் வந்து ரொம்ப கரெக்டுனா வந்து நம்ம தண்ணியே ஊற்றாமல் அரைச்சிருக்கோம். நீங்கள் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா லைட்டாக தண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் தண்ணி தெளிச்சிக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்ப ஊற்றி அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை நான் வடையாக தட்டிக்க போகிறேன். கையில் ஆயிலோ இல்லைனா லைட்டாக தண்ணியோ கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வடை வந்து ரொம்ப கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அரிசி மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைனா நீங்கள் இந்த வடையே வந்து ரொம்ப மெல்லிசாக நீங்கள் தட்டினா கூட வடை வந்து கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம வந்து கருப்பு உளுந்து தோலோடு போட்டதுனால பார்த்திங்கன்னா அந்த தோலையை வந்து நீங்கள் சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் நல்லாவே அதை வந்து ஃபீல் பண்ண முடியும். இப்போ பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. வடையை வந்து தட்டினதை நான் இதுலேருந்து எடுத்துகிட்டேன். இது எப்படியே நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்க வேண்டியதான். இதே மாதிரி இப்போ நம்ம ஒவ்வொரு வடையாக தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், வடை நல்லா எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நடுவில் ஒரு ஓட்டை கூட போட்டு போட்டுக்கலாம். நான் அதுவும் போட்டு ட்ரை பண்ணி காட்டுறேன் எப்படிங்கிறத. இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்து ரெடி ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட ஆகும். இது நம்ம வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு நம்ம பொரிச்சு எடுக்கணும். பார்த்திங்கன்னா இதிலே பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு சின்ன ஓட்டை விட்டு அவ்வளோதாங்க. இப்போ இதை அப்படியே நம்ம பொரித்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இப்போ வடை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள் எவ்வளோ வந்து புசு புசுன்னு இருக்குது, பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாகவும் இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போது சுவையான பெருமாளுக்கு பிடிச்ச மிளகு வடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான ரெசிபி. ரொம்ப நமக்கு வந்து திங்ஸும் நம்ம ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம். சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். உளுந்து மட்டும் நீங்கள் சீக்கிரமாக ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்டில் கீழே போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AroorRevathi's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.